ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை
அருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காலையா
ஐயாதந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம்
பத்து பத்து. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு வளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடங்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜி எம் உதயா பிரதர் சார்பாக மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையா ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்தியவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். போட போட தேகம் தேவாரி ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள் நெஞ்சிருக்கும் தன் கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டார். கடைசி ஐந்து நிமிடம்.
எவ்வளவு வேணாலும் மாட்டுக்கு உள்ள முட்டிக்கங்க, எம்டி முட்டு முட்டிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அலே அடிச்சு விளையாடுறதே சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
மேலும் இந்த மாட்டிற்கு மொத்தம் சிறப்பு பரிசாக இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிப்பவர் ஜல்லிக்கட்டு புகழ் எலியாபட்டி ஈரானம் வீராவிரதர் சார்பாக மொத்தம் இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஜி எம் உதயா பிரதர் சார்பாக மேலராங்கிய வழக்கறிஞர் அஜித்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க வருகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டமா நகருக்கு முதலில் போட்டிடலாம்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையினை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அறிவியோ வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையோ,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க வீரர்களா, ஒரு காலையா, அத்துடன் ஓவியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின்
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? அருமை நிற நாயகனா? ஐயாதந்த வீரமா? வாழ ஒரு ஆள், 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 வாழ ஒரு ஆள். அப்படி ரெண்டு பேர் வாழ முடிச்சிடக்கூடாது. வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள். ஆனா கொஞ்சம் பொறுங்க, அறிவிக்கிறேன் ஐயா. கொஞ்சம் பொறுங்க, அறிவிக்கிறேன் ஐயா.
அண்ணே, மாட்டாங்க.
அண்ணே, மாடு பாருங்க, மாடு பாருங்க, மாடு பாருங்க.
அண்ணே, மாட்டாங்க.